நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்தியா கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? தமிழருக்கு அடித்த அதிர்ஷ்டம், அனைவரையும் சரிகட்ட அற்புதமான பிளானு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றுவதற்கு இவர்தான் சரியான நபராக இருப்பாரா? அப்படி என்ன காங்கிரஸ் ஆனது தேர்தல் அறிக்கை தந்திருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சியில் நடைபெற்ற ஒட்டுமொத்த நிர்வாக குளறுபடியும் நாங்கள் சீர் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான நிர்வாக சீர்திருத்தத்தின் அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கல. ஒருவேளை நிர்வாக சீர்திருத்தத்தின் அடிப்படையில் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் அனுபவமும் கொஞ்சம் ஆளுமை திறனும் இருந்தால் போதும், அதையெல்லாம் சீர் செய்து விடலாம். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அது தந்திருக்கின்ற தேர்தல் வாக்குறுதி பொருளாதாரத்தின் அடிப்படையில். குறிப்பாக சொல்ல போனோம்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்றால் கோடிக்கணக்கான பணம் தேவை. ஸோ அதனால் இந்த தமிழரை பிரதமர் வேட்பாளராக நம்ம முன்னிறுத்தினோம்னா தான் காங்கிரசினுடைய ஒட்டுமொத்த தேர்தல் அறிக்கையும் நாம் நிறைவேற்ற முடியும் என்று காங்கிரஸே நம்புகிறதாம். முதல்ல இந்தியா கூட்டணியில் யாரெல்லாம் பிரதமர் வேட்பாளருக்கு ரெடியாக இருக்கிறாங்க அவங்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த தமிழர் எப்படி முன்னணியில் நிற்கிறார் அப்படின்றத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாமா? முதல்ல ஏற்கனவே இந்தியா அலையன்ஸ் உருவாகின்ற போது யார் பிரதமர் வேட்பாளர், ஏன் பிரதமர் வேட்பாளரை தேடினாங்க தெரியுமா? கடந்த காலங்களில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று முன்னிறுத்தாத காரணத்தினால தொடர்ச்சியாக தோல்வியை தழுவுகின்றோம். அதனால பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தலாம். அட கோயிலுன்னு ஒன்று கட்டுறேன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கருவறை தெய்வம் யாரு, அதை தானே எல்லாரும் தேடுவாங்க. அதனால நம்ம கூட்டணி கட்டிட்டோம், பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடினாங்க. கடைசியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மாநில கட்சிகள் எல்லாம் தன்னை முன்னிறுத்தி தான் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் காங்கிரஸ் கட்சி தான்ப்பா அதிகமாக வெற்றி பெறும். அப்படி அதிகமாக வெற்றி பெறுகின்ற போது காங்கிரஸில் இருக்கிறவங்க தான் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது ஒரு லாஜிக்கான விஷயத்தை சொல்லுச்சு. உடனடியாக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரப்பார்ப்பா மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, அவரை நிறுத்தி போடலாம் வா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எதுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்தியா முழுவதும் குறுக்கு நெடுக்குமாக நடந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவை தேடி இருக்கக்கூடிய புதிய ஆளுமையாக வளர்ந்திருக்கக்கூடிய ராகுல் காந்தியை முன்னிறுத்தலாமே அப்படின்னு சொல்ல, காங்கிரஸில் இன்னொரு பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்களை முன்னிறுத்தலாங்க. இந்திரா காந்தியினுடைய ஒட்டுமொத்த சாயலும் அவங்க தான், பார்ப்பதுக்கு இந்திரா காந்தி மாதிரியே இல்லை, துணிச்சலான முடிவு இல்லை. அதோட போச்சுன்னா பிஜேபியை ராகுல் காந்தி எதிர்ப்பதை விட பிரியங்கா காந்தி தான் ஆவேசமாக நேருக்கு நேராக எதிர்க்கிறாங்க, அதனால் பிரியங்கா காந்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸுக்குள்ளேயே இரண்டு குழப்பம். உடனடியாக திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர்கள்லாம் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த மோடியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பீத்திக்கிறாம்பா, இருந்தாலும் நம்ம இந்திய சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களை உயர் பதவியில் கொண்டு போய் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திரௌபதி முர்மு அவர்களையும் காட்டுறாங்க. ஒரு இஸ்லாமியர் உயர் பதவிக்கு வர முடியுமா என்று கேட்டவங்களுக்கு இடையில நாங்கள் குடியரசுத் தலைவரே ஆக்கணும், அதாவது இந்தியாவில் யாரெல்லாம் பெரிய பதவிக்கு வர முடியாது, சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததோ காங்கிரஸ் ஆனது எழுபது ஆண்டு காலத்தில் அதையெல்லாம் சாத்தியப்படுத்தியிருக்கின்றோம். பாஜக மாதிரி தனக்கு கிடைத்த வாய்ப்பை இன்னொரு சமூகத்துக்கோ இன்னொருத்தருக்கோ தருகின்ற துணிச்சலும் தைரியமும் தியாகமும் யாருக்கும் கிடையாது. பட்டியலினத்தை சார்ந்தவரை நாங்கள் குடியரசுத் தலைவராகி அவங்கள கையெடுத்து கும்பிட்டு இருக்கிறோம். இது இந்திய மக்களுக்கு முன் உதாரணம். சமூக நீதி பேசுகின்ற எந்த கட்சியும் சரி தன்னுடைய தலைமை பதவியை யாருக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் பாஜகவில் தாழ்த்தப்பட்டவர்கள் தலைமை பதவிக்கு வந்தாங்க. இதெல்லாம் காங்கிரஸில் நிறைவேறுவதற்கு முன்பாகவே நாங்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக நீதியை எல்லா மக்களுக்கும் பரவலாக்குவதற்கு பாஜக இருந்தால் தான் முடியும் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கானுங்க இவனுங்க. அதனால் நம்மளும் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எந்த மாநிலத்திலும் சரி எந்த தேர்தலிலும் சரி ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலை. அதனால் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை முன்னிறுத்தணும் என்றால் நம்முடைய பாஜகவில் மல்லிகார்ஜுன கார்கேக்கு எதிராக எந்த ஒரு விமர்சனமும் வைக்க முடியாது. அவர் அமைச்சராகவும் இல்லை, இப்போ தான் கட்சியினுடைய தலைவராகவும் வந்திருக்கிறாரு. அதனால் அவர் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை ஆளுமை நிர்வாக சீர்கேடு பற்றியோ பேசவே முடியாது. ஸோ குற்றச்சாட்டு இல்லாத ஒரு நபரை பிரதமர் வேட்பாளருக்கு முன்னிறுத்துகின்ற போது நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். அதோட போட்டியை தவிர்த்திடலாம். தலித்தே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமான தலித்து வாக்குகளை நம்ம பெற்றுவிடலாம். பாஜகவில் எல்லோரும் வந்து மத அடையாளத்துடன் திரிந்தா கூட அவங்க சாதி அடையாளத்துடன் திரிய மாட்டாங்க. பாஜகவுக்குள்ள பெருசாக சாதிய வேறுபாடுகள் நம்மளால் பார்க்கவே முடியாது. ஸோ சாதியற்ற சமூகத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம பட்டியலினத்தவரை வந்து பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தணும்னா இந்தியா முழுவதும் அடிச்சு தூக்கிடலாம் பாரு தலித்துகள் வாக்குகள் மற்றும் சிறுபான்மையர் வாக்குகள், அதான் சரியாக இருக்கும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் முன்வைத்தார்கள். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தன் மகனை எப்படியாவது பிரதமர் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக எண்பது வயதிலும் வந்து ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கிற நம்முடைய சோனியா காந்தி அவர்கள் ஒத்துக்குவாங்களா? அதனால் அன்றைக்கு ஒரு முடிவே எட்டாமல் போச்சு. கடைசியில் நான் ஒன்றா பிரதமர் வேட்பாளர் இருக்கட்டுமா அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன பிறகு, நீயா ஆ அப்படின்னு சொல்லி போட்டாங்க. உறுதியான வார்த்தை எதுவும் சொல்லலை. பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு ஸ்டேட்டில் ரொம்ப வெயிட்டாக இருக்கிறோம். ஆனால் டெல்லியில் யார் ஒன்றாலும் உக்காந்துக்கிட்டு இந்தியாவை ஆளலாம், ஆனால் டெல்லி ஆள்வதே நான் தான், அதனால் நான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னாங்க. இல்லை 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 அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிடுச்சு. சரி, கடைசி வரைக்கும் பிரதமர் யாருன்னு நம்ம தீர்மானிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், சத்தியமாக அந்த கூட்டணி உருப்படாது. அதனால் வெற்றி பெறட்டும். அப்படியே வெற்றி பெற்ற பிறகு எந்த கட்சி அதிகமான தொகுதிகளில் வந்து தன்னுடைய ஆளுமை திறனை நிரூபித்து அதிக தொகுதியில் கைப்பற்றுகிறதோ அந்த கட்சியிலிருந்து பிரதமர் வேட்பாளரை நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆனது நைஸாக கைண்டிக்கிச்சு. உடனடியாக மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, இன்னும் கூட்டணி கட்சிகள் பலவற்றும் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, அதிகமான தொகுதிகள் யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவங்களிருந்து பிரதமர் வேட்பாளர் நாங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டோம். நம்ம ஆட்சி அமைப்பதற்கு கடைசி நேர ஆபத்திலிருந்து நம்மை காப்புறதுக்கு யார் உதவுறாங்களோ அவங்களிருந்து தான் பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கழிச்சிட்டு அவன் வெளியே போக மாட்டான். அதிமுக நினப்பு இருக்குதா உங்களுக்கு? வாஜ்பாய் தான் பிரதமர் என்று ஏறி உட்காந்துக்கிட்டாரு. ஆனால் அதிமுக தயவில்லை என்றால் அந்த அமைச்சரை ஒட்டுமொத்தமாக நாசமாயிடும். அதனால் அதிமுகவினுடைய முடிவு ஜெயலலிதா கையில் இருந்தது. வாஜ்பாய் ஆட்சியே கழிச்சு அவங்க போட்டாங்க. அதனால் அதிமுக வாஜ்பாய்க்கு எந்த அளவுக்கு ஆட்சி அமைப்புக்கு உறுதுணையாக இருந்ததோ அந்த அதிமுகவிலிருந்து ஒருத்தரை உயர் பதவியில் உட்கார வச்சிருந்தாங்கன்னா அந்த ஆட்சி அன்றைக்கி கலைந்திருக்காது. அதனால் கடந்த கால பாடங்கள்ல இருந்து நாம் ஆட்சி அமைப்பதற்கு கடைசி நேர ஆபத்திலிருந்து யார் காப்பாற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் பிரதமர் பதவி அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் பெரும்பான்மையாக தொகுதிகளை வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன், பெரும்பான்மை எட்டி பிடிப்பதற்கு நம்மளை தான் நாடி வரணும். அந்த தருணத்தில் நான் இல்லைன்னு வச்சுங்களேன் ஆட்சி கிடையாது என்று சொல்லிட்டு பிரதமர் வேட்பாளர் அப்போ பிடிச்சலாம் என்று என்பதற்காக அதிமுக விஷயத்தை சுட்டி காட்டினாங்க. இப்படி பிரதமருக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் ராகுல் காந்தி இல்லை என்பதும் தெளிவாகி போயிடுச்சு. அதனால் காங்கிரஸ் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கட்சிகளும் வந்து ஒரு ஆலோசனை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கிடையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறப்போகுது என்ற நினைப்பினால அவர் யார் யாரெல்லாம் அமைச்சரவையில் இடம் பெற வேண்டும், எந்தெந்த துறையெல்லாம் கேட்டு பெற வேண்டும் என்று முடிவுக்கே வந்துட்டாராம். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவுக்கு டூர் போகிறாரு. அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரும் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டே சங்கிகளா, பாத்தியாடா முதல்வர் எடுத்த முடிவு, மாலத்தீவுக்காரன் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறான், அங்கே போவாதீங்கய்யா, அந்தமான் நிக்கோபாத்து போங்க, லட்சத்தீவு போங்க, அற்புதமான இடங்கள் இருக்குதெல்லாம் சொல்லிவிட்டு மோடி ஸ்கூபா டைவெல்லாம் பண்ணார். நாங்கள் ஏன் அங்கே போகிறோம், நாங்கள் மாலத்தீவு போகிறோம் மாலத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சங்கிகளுக்கு எதிராக திமுகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் மாலத்தீவு முதல்வர் அவர்கள் போகின்ற முடிவெடுத்து யார் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முடிவெடுத்தார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தமிழகத்தில் அமலில் இருக்குது. எந்த ஒரு புதிய திட்டமும் அறிவிக்க போகிறது கிடையாது, திட்டங்களும் தொடங்கி வைக்க போகிறது கிடையாது, எந்த ஒரு நிதியும் ஒதுக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஓய்வில் இருக்கிறது. அதோட கோ கோடை நேரம் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் எழ போகிறதில்ல, தண்ணீர் பிரச்சனை தான். அதனால் இருக்கின்ற அமைச்சர்களே வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தையும் பார்த்துக்குவாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் அனல் பறக்க பயணித்த முதல்வரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கொஞ்சம் கோடையை தவிர்ப்பதற்காக மாலத்தீவு போயிட்டு வந்தால் சரியாக இருக்கும், அதனால் வாங்கப்பா போகலாம் அப்படின்னு மே மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் நம்முடைய முதல்வரும் உதயநிதி ஸ்டாலினும் குடும்பத்துடன் வந்து லட்சத்தீவு போகிறாங்க. ஐயோ தப்பாக சொல்லிட்டேன்னா மாலத்தீவு போகிறாங்க. ஏன்னா நான் இந்தியன், இந்திய பொருட்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் தருவேன். அதனால் லட்சத்தீவு என்று நம்ம நாட்டு பகுதி வாயில் வந்துடுச்சு. நம்ம நாட்டை நேசிக்காதவங்க மாலத்தீவை தான் போய் பார்த்தீங்கன்னா சிறப்பான சுற்றுலா பிளேஸ் என்று சொல்லிட்டு விளம்பரப்படுத்துவாங்க. ஏன்னா மாலத்தீவு இன்னைக்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு தீவுகளாக இருக்குது, பொருளாதாரத்தில் எழுந்து வந்திருக்குது அப்படின்னா நாம் ஆரம்ப காலகட்டத்தில் அதுக்கு பண்ண உதவியாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் கிளர்ச்சி ஏற்படுகின்ற போதெல்லாம் நம்ம இராணுவம் போய் கட்டுப்படுத்தி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாட்டை உருவாக்கினதாக இருந்தாலும் சரி, அதனுடைய சுதந்திர காலத்திலேருந்து இன்றைய நொடிப்பொழுது வரைக்கும் மாலத்தீவை ஒட்டுமொத்தமாக காப்பாற்றினது இந்தியா தான். இந்தியா எந்த அளவுக்கு மாலத்தீவில் ஆதிக்கம் நிறைந்ததாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய கிளர்ச்சி ஏதாவது ஏற்பட்டால் அங்கே இருக்கின்ற அதிபர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய தூதரகத்தில் வந்து அடைக்கலம் ஆயிடலாம். பிறகு மாலத்தீவினுடைய எந்த இராணுவமும் சரி, எந்த காவல்துறையும் சரி, இந்திய தூதரகத்துக்குள்ளே போக முடியாது, போகக்கூடாது. அந்த அளவுக்கு இந்தியா வலிமையாக அந்த இடத்துல அந்த நாட்டை கட்டமைச்சது. ஆனால் இன்னைக்கு சீனாவினுடைய ஆதரவாளர் அங்கே அதிபராக வந்த பிறகு இந்தியாவை ஏளனமாக பேசி ஒட்டுமொத்த பேரும் வெளியேற வேண்டும் என்று சொல்லிட்டு எங்களுக்கு உலகளவில் இருந்து மாலத்தீவுக்கு டூரிஸ்ட்டுக்கு வருவாங்க, இந்தியா மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு நாங்கள் நினைப்பு கிடையாது. அதனால் இந்தியாவோட உதவி தேவையில்லை, எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இந்த தருணத்தில் அதாவது நம்பிக்கை துரோகம், கடந்த காலத்தில் உதவி பண்ணவனை எடுத்தெறிந்திருக்கிறது மாலத்தீவு. அப்படியேப்பட்ட துரோகிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் நம்ம நாட்டில் இந்த கோடையை கழிப்பதற்கு எத்தனையோ சூப்பரான பிளேஸுகள் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் ஒட்டுமொத்தமாக முடிந்து போய்விட்டது. தேர்தல் நடந்து முடிந்தது. அப்போ கூட அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சவுண்டு வரல. அமைதியாக தமிழகத்தில் நடந்த மாதிரி ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிறது. அங்கே டூரிஸ்ட்டுகள் குவிகிறாங்க. அப்படி இல்லைன்னா சிம்லா போகலாமே, இமாச்சல பிரதேசில். அப்படி இல்லைன்னா அந்தமான் நிக்கோபாத்தே போகலாமே, அற்புதமான பிளேஸ், மோடி போன இடத்துக்கே போகலாமே. சரி, அவங்க விருப்பப்படுறாங்க, அங்கே போகிறாங்க. ஸோ இப்படி ஓய்வெடுக்கின்ற இந்த தருணத்திலையும் முதல்வரை பொறுத்த வரைக்கும் மத்திய அமைச்சரவையில் யார் யார் இடம் பெறலாம் என்ற விஷயத்தையும் எந்தெந்த அமைச்சர் பதவியை பெறலாம் என்றையும் சிந்தித்திருக்கின்றாராம்.
யார் யார் அமைச்சர் பதவி என்று தெரியல, ஆனால் எந்தெந்த துறையை கேட்கலாம் என்று முதல்வர் முடிவெடுத்துட்டாராம். முதல்ல நெடுஞ்சாலைத்துறை, இரண்டாவது விமான போக்குவரத்து துறை, மூன்றாவது நிதித்துறை. முதல்வர் நிதித்துறையை கேட்டிருக்கின்றாரு. யாருங்க சரியான ஆள் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா கூட்டணி சார்பாக யார் பிரதமராக இருந்தால் சரியாக இருக்கும், கடந்த காலத்தில் நமக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் செட் ஆகியிருக்காங்க என்று சொல்லிட்டு காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருக்காங்களோ அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சராக போடணும் அப்படின்னு நம்ம முதல்வரை நினச்சிருக்காராம். சரி, இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக யாரை உத்தேசமாக நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தினுடைய பொருளாதார வல்லுநராகவும் தமிழக அரசாங்கத்தினுடைய பொருளாதார ஆலோசனை குழு தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரகுராம் ராஜன் அவர்கள்தான் இந்தியா கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளராக இப்போது முடிவாகியிருக்கிறது. ஏன்னா பெண்கள், ஏழை பெண்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் மாதா மாதம் தருகின்ற திட்டத்தை காங்கிரஸானது அறிவித்திருக்கிறது. ஏழை பெண்களுக்கு வருடத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய். அதுவும் இல்லாமல் அரசாங்கத்தில் எந்த வேலை வாய்ப்பெல்லாம் காலியாக இருக்குதோ அத்தனை வேலை வாய்ப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். அதுலேயும் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. இப்போதெல்லாம் கணினி மயமாகி போச்சு, ஏஐ தொழில்நுட்பமாகி போச்சு, எல்லாமே எந்திரமயமாகி போச்சு. ஆட்களுடைய பயன்பாடு குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறது. இப்படி ஆட்களுடைய பயன்பாட்டை குறைச்சோம்னா வரி பணமானது மிச்சமாகும், சம்பளம் போகாமல். அதனால் மாற்று வேலைவாய்ப்பு திட்டத்தையும் மாற்று பணியாளர் திட்டத்தையும் மோடி அவர்கள் முன்னெடுக்கின்ற போது ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது மொத்தத்தையும் நிரப்ப போகிறோம்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். இவ்வளோ வேக்கண்ட்டையும் நிரப்பணும்னா அதுக்கு கையில் பணம் வேணும் இல்லையா? ஏன்னா ஒரு மாதம் மட்டுமே சம்பளம் கொடுத்துட்டு மற்ற நேரம் போடா அப்படின்னு அனுப்ப வேண்டியது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் கொடுக்கணும் அவங்க அறுபது வயசு ஆகிற வரைக்கும். அதனால் நிதி சார்ந்த விஷயங்கள் தான் இவை அத்தனையுமே. ரகுராம் ராஜனை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஆர்பிஐ கவர்னராக இருந்தார். மோடிக்கு எதிராக நன்றாகவே செயல்பட்டார். உலக அளவில் மோடி பேரை டேமேஜ் பண்ணவரும் அவர் தான் இருக்கிறார். அதனால் மோடி ஆட்சிக்கு வந்தவுடனே அவர் வெளியேறிவிட்டார். இப்போது திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போல செயல்பட்டு இருக்கார். அதனால் ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தணும்னா யாருமே எதிர்ப்பா எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அது மம்தா பானர்ஜியாக இருக்கலாம், இல்லை அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கலாம், அட யாராக இருந்தாலும் சரி எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. மன்மோகன் சிங் அவர்களும் வந்து ஆர்பிஐ கவர்னராக இருந்து தான் அமைச்சராகி, அமைச்சரான பிறகு அவர் பிரதமர் ஆனார். அவரை பொருளாதார வல்லுநர் அடிப்படையில் பார்த்ததுனால இரண்டு முறை இந்திய மக்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. அதனால் அடுத்த ரெண்டு முறை காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் ரகுராம் ராஜன் அவர்களை முன்னிறுத்தினா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றுவதற்கு இந்த மாதிரி பொருளாதாரத்தை பின்புலமாக இருந்தவங்க தான் சிறப்பானதாக இருக்கும் என்று முடிவுக்கு வந்திருக்கிறாங்களாம். ரகுராம் ராஜனை அணுக போகிறாங்க வருகின்ற காலகட்டத்தில். முதல் கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, இரண்டாம் கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு பின்னடைவை தருமா?
அது பாஜக பிரச்சாரத்துலேயும் நல்லா தெரியுதான். அதை பற்றியான ஒரு தனி வீடியோவை அடுத்த வீடியோ தரேன். பாஜகவுக்கு பின்னடைவா, ஏன் காங்கிரஸ்காரங்க அப்படி சொல்கிறாங்கன்றத தனி வீடியோவாக தரேன். அதனால் ரகுராம் ராஜன் அவர்களுக்கு அடித்திருக்கிறது அதிர்ஷ்டம். காங்கிரஸ் வெற்றி பெறுமா இல்லை என்ற விஷயத்தெல்லாம் அடுத்த வீடியோவில் பேசிக்கலாங்க. ஆனால் இப்போது ரகுராம் ராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தி விடுவாரா? ஆர்பிஐயில் வேலை பார்த்துருக்காரு, ஓகே தான். ஆர்பிஐயில் வேலை பார்த்தாவே எல்லா பொருளாதாரம் தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆர்பிஐனுடைய தலைவராக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த பணியாளர்களுடைய கூட்டு பொறுப்பின் காரணமாக, கூட்டு செயல்பாட்டின் காரணமாக ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை திறனானது சிறப்பாக மிளிர்ந்திருக்கும். ஆனால் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் கூட்டு பொறுப்பே கிடையாது. பண கஷ்டம் வருகின்ற போது என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆர்பிஐயில் சிறப்பாக செயல்பட்ட ரகுராம் ராஜன் அவர்கள் திமுக சார்பில் பொருளாதார குழு வல்லுநர் ஆலோசக தலைவராக போட்ட பிறகு தமிழகத்தினுடைய பொருளாதாரம் உயர்ந்துடுச்சா? வேலைவாய்ப்பு தீர்ந்து போச்சா? தமிழகத்தினுடைய கடன் சுமை குறைந்து போச்சா? பணம் வருவதற்கான வேற வழியை கண்டறிந்து விட்டாரா டாஸ்மாக்கை தவிர? ரகுராம் ராஜன் அவர்கள் தலைவராக போட்டு தமிழகத்தில் பொருளாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது? அதனால் யார் எங்கே இருந்தாங்கன்னா அதே மாதிரி யார் கூட இருக்கிறாங்க என்ற அடிப்படையில் மட்டும்தான் அவனுடைய பணியானது சிறக்கும். அதனால் ரகுராம் ராஜன் அவர்கள் பொருளாதார வல்லுநர் என்பதனாலேயே பிரதமராக போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எப்படி விலைவாசி உயர்வு விண்ணை தொட்டு, அதே மாதிரி பணவீக்க விகிதம் அதிகமாகி இன்னைக்கு அரிசி பருப்பிலிருந்து எளியவர்கள் வாங்க முடியாத நிலைக்கு உச்சம் தொட்டிருக்கின்ற நிலையை பார்க்கின்ற போதும் பணம் இல்லாததுனால மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலை இருப்பதனால இன்னைக்கு ஒட்டுமொத்த விலையும் உயர்ந்திருக்குது, சரக்கு விலையும் அதிரடியாக விண்ணை தொட்டிருக்கிறது. இவ்வளவுதான் ரகுராம் ராஜன் அவர்களுக்கு தெரிந்த பொருளாதாரம். அதனால் இந்திய பிரதமரானா இந்தியா முழுவதும் சாராயம் வந்து அதிக விலையில் விற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் குற்றச்சாட்டு வைக்காதவங்க இல்லவே இல்லை. ஆனால் முதல்ல காங்கிரஸ் வெற்றி பெறட்டும், அப்புறம் மற்றதை பற்றி சிந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படா அத்தைக்கு மீசம் முளைச்சி சித்தப்பா வருது, காங்கிரஸ் வெற்றி பெறட்டும்டா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் வெற்றி பெறாங்களோ இல்லையோ, அதற்கு முன்பாக பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுத்தால் தான் வெற்றி பெற்ற பிறகு குழப்பம் இருக்காது என்பதனால் தமிழரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்களாம். ஏற்கனவே வந்து ப சிதம்பரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நம்முடைய கர்ம வீரர் காமராஜருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இத்தனை தமிழர்களையும் வட இந்தியாக்காரன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ ரகுராம் ராஜனை மட்டும் ஏற்றுக்கொள்வாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.